Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், சரியா? இண்டெக்ஸில் நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் பிரீமியத்தில் என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி நம்ம நேற்று வந்து ஒன்று சொல்லியிருந்தோம், என்ன அப்படின்னா ITM Strike வந்து ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ITM Strike எடுத்தா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருப்போம். ஸோ அதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போறோம். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேற்று சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 26,005 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,126 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,181 அப்படின்ற லெவலும், S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,878 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,820 அப்படின்ற லெவலும் வந்து நம்ம எடுத்திருந்தோம். மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆனது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக 25,950 அந்த ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, ஓப்பன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நமக்கு இன்னைக்கு ஒரு ஃபிளாட் ஓப்பன், ஓகேங்களா? நம்மளுக்கு ஃபிளாட் ஓப்பன் கொடுத்துட்டு நம்மளுக்கு ஓப்பன் அபோவ் வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து போகவே இல்லை. ஓப்பன் பிலோ தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் வந்து இருந்திருக்காங்க, சரிங்களா? ஓப்பன் பிலோ தான் வந்து என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் வந்து வந்தாங்க. ஸோ ஓப்பன் பிலோ நமக்கு வந்ததுமே நம்மளுக்கு எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா S1 வரைக்கும் வந்திருக்காங்க, சரிங்களா? S1 வரைக்கும் வந்துட்டு S1க்கு கீழே வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து போகல. அங்கேயே வந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா ரிவர்சல் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அங்கேயே வந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ரிவர்சல் வந்து கொடுக்குறாங்க. நம்மளுக்கு அங்கேருந்து எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25,980 வரைக்கும் என்ன பண்ணாங்க, மார்க்கெட் வந்து போனாங்க. ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் அகைன் ரிவர்சல் எங்க வரைக்கும் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு S1 வரைக்கும் தான் வந்தாங்க, சரிங்களா? ஒரு ஸ்லோ மார்க்கெட்டாக வந்தாங்க. ஸ்லோ மார்க்கெட்டாக இருந்தாலுமே நம்மளுக்கு S1 வரைக்கும் என்ன செஞ்சிட்டாங்க, வந்துட்டாங்க, சரிங்களா? S1 வரைக்கும் வந்துட்டாங்க. S1ல இருந்து அகைன் நம்மளுக்கு ஒரு ரிவர்சல் செகண்ட் ஹாஃப்ல வந்து என்ன பண்ணாங்க, அகைன் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, ரிவர்சல் கொடுத்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஹை எங்க வச்சாங்களோ ஸோ அதே ஹைல வந்து என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் வந்து க்ளோஸ் பண்றது இன்னைக்கு கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஓகே, இதான் வந்து நம்மளுக்கு இண்டெக்ஸ்ல நடந்தது. ஸோ இதே மாதிரி நம்ம ஆப்ஷன் பிரீமியம் வந்து பார்த்துக்கலாம். ஆப்ஷன் பிரீமியத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. ஸோ ஆப்ஷன் பிரீமியம் பார்க்கும்போது நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,950, சரிங்களா? 25,950 அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ இதில் நம்ம ஐடிஎம் ஸ்ட்ரைக்காக நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 26,200 அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்ம எடுத்திருந்தோம், சரிங்களா? அதாவது நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து நான் வந்து சூஸ் பண்ணி எடுத்திருந்தேன், ஓகேங்களா? வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ இதில் நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன லெவல் எடுத்திருந்தோம் நேற்று அப்படின்றது நம்ம தெளிவாக வந்து பார்க்குறோம். நம்ம மிட் லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா 123 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 180 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 225 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 270 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 80 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 60 அப்படின்ற லெவலும், S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 40 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? இதுல நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க்கெட் கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா 100 அப்படின்ற லெவலும் 150 அப்படின்ற லெவலும் வந்து நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல், ஓகேங்களா? ஓகே, ஸோ இதுல நம்ம பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகி நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ரெண்டு பேருமே மீட் பண்றாங்க. யாரு நம்மளுக்கு call option and put option செய்றாங்க, மீட் பண்றாங்க, ஓகேங்களா? நம்மளுக்கு மீட் பண்ணி நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வராங்க. ஸோ புட் ஆப்ஷன் வந்தாலுமே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணல அப்படின்னா நிலை பெறல. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பாட்ல வந்து S1க்கு வந்து ரீச் பண்ணிட்டாங்க. யாரு நம்மளுக்கு ஸ்பாட்ல வந்து என்ன பண்றாங்க, நிஃப்டி வந்து S1 வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்க, வந்து ரீச் பண்ணதுனால நம்மளுக்கு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் வந்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் இங்க இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ரிவர்சல் கொடுத்து நமக்கு மேலன்றது போயிருக்காங்க, ஓகேங்களா? மிட் லெவலுக்கு மேலே வராங்க.
ஸோ மிட் லெவலுக்கு மேலே வந்து நம்மளுக்கு அங்கே இருந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு ஒரு 90 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரைக்கும் போறாங்க. சரிங்களா? சாரி 90 ரூபாய் இல்லை 160 அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த 150 போறாங்க, 150ஐயும் பிரேக் பண்ணி நமக்கு மேலே போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ மேலே போயிட்டு நமக்கு அங்கேருந்து ரிவர்சல் வந்துருச்சு. நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, அங்கேருந்து ரிவர்சல் வந்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அந்த 100 ரூபாய் அப்படின்ற ரேஞ்சு நம்மளுக்கு பிரேக் பண்ணி கீழே வந்துட்டாங்க. 100 ரூபாய் அப்படின்ற ரேஞ்சையும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு கீழே வந்துட்டு இங்கேருந்து ரிவர்ஸ் வந்திருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு S1க்கு வந்து வரல. சரிங்களா? S1க்கு வந்து என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு வரல. ஆனால் இங்கேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்காண்டி தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ITM Strike நம்ம வந்து ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? ITM Strike-ல என்ன இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு R3 break பண்ணி நம்மளுக்கு கீழே வராங்க. யாரு? நம்மளுக்கு 26,200 புட் ஆப்ஷன் என்ன பண்றாங்க, நம்மளுக்கு R3 வந்து பிரேக் பண்ணி கீழே வராங்க. எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா R2 வரைக்கும் தான் வந்திருக்காங்க. R2 வந்து என்ன செய்யலைங்க, பிரேக் பண்ணி கீழே வரல. சரியா? ஸோ நம்ம இதுக்காண்டி தான் நம்ம வந்து என்ன செய்யறோம், ITM Strike வந்து நம்ம பார்க்குறோம் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு R2லேருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க இருந்து நம்மளுக்கு ரிவர்சல் கொடுக்குறாங்க. ரிவர்சல் கொடுத்துட்டு நம்மளுக்கு R3க்கு மேலே வந்து போறாங்க. R3க்கு மேலே போனதுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடு வேஸ்ல வந்து என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடு வேஸ் மூவ்மெண்ட் வந்து R3க்கு மேலே போனதுக்கு அப்புறமா நடந்தது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு கரெக்டாக இங்கேருந்து ரிவர்ஸ்ல வந்து ரெண்டு பேருமே என்ன செய்றாங்க, மீட் பண்ணாங்க. ரெண்டு பேருமே மீட் பண்ணி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சைடு வேஸ் தான் ஃபுல்லாக நம்மளுக்கு என்ன நடக்குது, இங்க ஒரு ஃபைட்டிங்ன்றது நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? யார் வந்து டாமினேட் பண்ணி போக போறா மிட் லெவலுக்கு மேலே அப்படின்ற ஒரு ஃபைட்டிங் வந்து நடக்குது. ஸோ அகைன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக அதே மாதிரி நம்மளுக்கு ITMல என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த R3 வந்து பிரேக் பண்ணி கீழே க்ளோஸ் வைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்துல மிட் லெவலை பிரேக் பண்ணி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் மேலே போறாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அதே மாதிரி இந்த 100 ரூபாய் அப்படின்ற ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் கீழே வராங்க. கீழே வந்தவங்க எங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக S1 வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு வந்து வந்துட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் அப்படின்றது இங்க இருந்து 150 நோக்கி வந்து என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு பிரீமியத்துல வந்து நடந்தது. ஓகே, ஸோ அதுக்காண்டி தான் நம்ம என்ன செய்யறோம், ITM Strike வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக. இதுல உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா என்ன செய்யணும், நீங்க ITM ஸ்ட்ரைக்கும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல நீங்க ஆன் பண்ணிங்கன்னா இதுல நீங்க எத்தனை வேணா ஆன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த கம்பேர்ல. ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்மளுக்கு ப்ரீமியம்லாம் வந்து போட தேவையில்ல. நீங்க வந்து நார்மல் வெர்ஷனே யூஸ் பண்ணாலும் நீங்க வந்து என்ன செய்யலாம், தாராளமா இந்த கம்பேர் வந்து என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இது எப்படி நீங்க வந்து இந்த மல்டிபிள் சார்ட் கொண்டு வரது அப்படின்றதையும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம பிளேலிஸ்ட்ல இருக்கு, மறக்காம பாருங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். கொஞ்சம் ஸ்பீடாக பேசுறேன், ஏன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் தப்பா நினச்சிக்காதீங்க. சரிங்களா? ஓகே, ஸோ இதில் நம்மளுக்கு எங்கே வந்து ATM Strike இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ATM Strike யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா க்ளோசிங்கில் கரெக்டாக 26,000 இருக்கிறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு call option 111 and put option வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 109 அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க.
ஓகே, ஸோ இதில் வந்து குரூட் ஆயில் வந்து கேட்டிருந்தீங்க. குரூட் ஆயில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? குரூட் ஆயில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் அப்டேட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்டேட் பண்ணேன், பட் ஆனால் சரி ஆகலை. ஸோ அதை நான் என்னன்னு செக் பண்ணுறேன். சரிங்களா? ஆல்ரெடி நான் வந்து ஆட் பண்ணிட்டேன் குரூட் ஆயில் வந்து. ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் செயினில் வந்து நீங்கள் இனிமேல் குரூட் ஆயில் வந்து பார்க்கலாம். ஓகே, செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்திருக்கான்னு பாருங்க. வந்திருக்கான்னு பார்த்துட்டு வரல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வந்து அகைன் என்னன்னு செக் பண்ணுறேன். ஓகே ஓகே ஸோ அப்போ நம்ம 26,000 பேஸ் பண்ணி நம்ம வந்து லெவல்ஸ் வந்து எடுக்க போகிறோம். ஓகே, இப்போ நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்காங்க அப்படின்னா 26,002 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,111 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,167 அப்படின்ற லெவலும், S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,891 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,832 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது நம்ம எப்பவுமே சொல்றதாங்க, மார்க்கெட் R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலும் S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் நமக்கு இந்த லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். அது வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, ஸோ நம்ம இப்போ ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ ப்ரீமியத்தில் பார்க்கும்போது நம்ம 26,000 எடுத்திருக்கோம். சரிங்களா? 26,000 கால் இன்புட் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதில் நம்மளுக்கு மிட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 109 அப்படின்ற லெவல் இருக்கு. ஸோ R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 166 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 208 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 250 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்காங்க. சரிங்களா? S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 67, S2 வந்து பார்த்தீங்கன்னா 50, S3 வந்து பார்த்தீங்கன்னா 33 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்காங்க. சரியா? ஸோ இந்த லெவல் வந்து நம்மளுக்கு மாற போகிறது கிடையாதுங்க. ஓகேங்களா? இந்த லெவல் வந்து நம்மளுக்கு என்ன செய்யாதுங்க, மாற போகிறது கிடையாது. இதே லெவல் தான் வந்து என்ன செய்ய போகுது. மார்க்கெட் கேப் அப் ஓப்பன் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் சரி, நம்மளுக்கு இதே லெவல்ஸ் தான் வந்து இருக்க போகுது. சரிங்களா? அப்போ உள்ள ஸ்ட்ரைக் நம்மளுக்கு என்ன இருக்கிறாங்க ஏடிஎம் அப்படின்றத பார்த்து நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம எப்பவுமே சொன்னதுதான் என்ன அப்படின்னா, நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 250ல இருந்து இந்த 33 அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த இதுக்குள்ள இருக்கிற என்ன ஸ்ட்ரைக்ல வேணாலும் நீங்க என்ன பண்ணலாம், இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த 166ல இருந்து இந்த 250க்குள்ள நம்மளுக்கு ஐடிஎம் ஸ்ட்ரைக் நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த R1 இந்த R2 R3 அப்படின்ற ஸ்ட்ரைக்குள்ள இருக்கிற ஐடிஎம் ஸ்ட்ரைக் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டான ஒரு டைரக்ஷன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரியா? ஓகே. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.